ஸோ பிக் பாஸ் லைவ்ல பிக் பாஸோட சம்பவம் வேற மாதிரி இருந்துச்சு. எல்லாருக்கும் வந்து ஒரு லிட்ரலி ஸ்லிப்பர் ஷாட் ரீப்ளே தான் அப்படின்றது நினைக்கிறேன். அதுலேயும் அல்டிமேட் என்ன தெரியுமா மக்களே, கதவு திறந்துட்டு கதவு திறக்கிறேன், யாராவது விட்டு கொடுக்குறேன்னா கதவு திறக்கிறேன், இப்பயே வெளியே போயிருங்க, இப்பயே எவனா விட்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா கிளம்புங்க, கதவு திறக்கிறேன் கிளம்புறியா அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டார் போங்க. இதுல பாவம், அதுல முத்துக்குமார் மேல தப்பு இருக்குன்னா ஆப்வியஸ்லி தப்பு இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போறேன் இந்த வீடியோல. வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து வீடியோக்கு லைக் போட்டு பாரு மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஆக்சுவலாக கேப்டன்சி டாஸ்க் ஆரம்பிக்குது. அதில் ஒன்றும் இல்லை, கோல் போடுறதாங்க டாஸ்க்கு. எப்படின்னா மூணு பேர் இருக்காங்களே, இப்போ முத்துக்குமார் எடுத்துகிட்டு போய் ஜெஃப்ரியோட கோல் பிளேஸ்ல போட்டால் ஜெஃப்ரி எலிமினேட்டட், அதே பவித்ரா அதில் போட்டால் பவித்ரா எலிமினேட்டட். ஆனால் நம்ம நம்ம கோலும் போடணும், நம்மளையும் பாதுகாக்கணும் அப்படின்றதான். கோல் போட்டால் அவன் எலிமினேட் ஆயிடுவான். இதுதான் சிம்பிள் ரூல்ஸ், இதுதான் சிம்பிள் ரூல்ஸ். ஓகே, வெளியே வந்து டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. டாஸ்க் ஸ்டார்ட் ஆன உடனே என்ன பண்றாரு பிக் பாஸ், இது ரொம்ப குரூஷியலான நாமினேஷன், பதிமூணாவது வாரம் டைரக்டா போறீங்க, ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு அங்க போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. அது எவ்வளவு குரூஷியல், அதை அழுத்தம் திருத்தமா சொன்னார். நேற்று நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் அதான் சொன்னாரு, இன்னைக்கு கேப்டன்சியும் அழுத்தம் திருத்தமா சொன்னாரு. ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி வரான். ஜெஃப்ரி வந்து முத்துவை அட்டாக் பண்ண ட்ரை பண்றான். அது என்னன்னா, அது முத்துவோட நல்ல நேரமா இல்லை ஜெஃப்ரியோட கெட்ட நேரமான்னு தெரியல. ஸோ கரெக்டாக அவன் பால் ஃபாஸ்ட்டாக புஷ் ஹிட் ஹிட் பண்ணோடனே கரெக்டாக முத்துவோட காலில் பட்டு அவனுக்கே கோல் போயிடுச்சு. செல்ஃப் கோல்னு வாங்களே, அது செல்ஃப் கோல் மாதிரி தான். ஒரு பக்கம் ஜெஃப்ரி அவுட்டு அவுட் ஆனவொடனே ஜெஃப்ரி எலிமினேட் ஆயிட்டான். அடுத்து பவித்ராவா முத்துக்குமாரா வரும்போது பார்த்தீங்கன்னா, அதில் நீங்கள் ப்ரோமோவில் இமேஜ் பார்த்தீங்களா, ஒரு இமேஜ் ப்ரோமோவில் வந்து அப்படியே முத்து அப்படியே நிற்பார், இப்படி இப்படின்னு ஆக்ஷனே பண்ணாமல் கம்ப்ளீட்டாக அப்படியே நிற்பார்ல, அது வந்து முத்து விட்டு கொடுத்தார். ஓப்பனாக சொல்லனா இது ஜெஃப்ரி கூட போய் பண்ண ஸ்ட்ரகிள் கூட பவித்ரா கிட்ட ஸ்ட்ரகிளே பண்ணல, பவித்ரா அடிக்கிட்டோன்ற மாதிரி பிளாங்கா நின்றுட்டு இருந்தார் முத்துக்குமார். அப்படியே பிளாங்கா நின்றுக்கிட்டு கோல் போஸ்ட்ல கோல் போயிடுச்சு. பிளாங்கா நின்று கோல் போஸ்ட்ல கோல் போயாச்சு. ஓகே, அந்த இடத்துலயே வந்து முத்துக்குமார் அது ஃபேவரிசம் விட்டு கொடுத்தார் அப்படின்றது கிளியரா, ஃபேவரிசம் வராது, விட்டு கொடுத்தார் அப்படின்றது வச்சுக்கலாம். உடனே பவித்ரா கேட்குறாங்க, முத்து நீங்கள் நியாயமாக தான் விளையாண்டீங்களா, கன்வென்ஸாக தான் இருந்ததா, இதுவாக இருந்ததான்ற மாதிரி கேட்குறாங்க பவித்ரா. இல்லைங்க அது கரெக்டாக தான், நீங்கள் இந்த பக்கம் அடிப்பீங்கன்னா, அவர் எப்படின்னா ரைட் சைடு அடிப்பேன்னு பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் லெஃப்ட் சைடு போட்டீங்கன்ற மாதிரி அங்கே ஒரு முட்டு தான் கொடுத்தார். முத்து பண்ணது தப்பு, அவங்களுக்கு அவுட் பண்ணக்கூடாது, விட்டு கொடுத்தது தெரியக்கூடாதுன்ற மாதிரி இங்கே சமாளிக்கிறார். ஓகே, சமாளிக்கிறார். பவித்ராவும் இல்லை எனக்கு இது தெரிய தப்பாக படுது முத்து, தப்பாக இருக்குது, எனக்கு சரியாக படலை, ரீமேட்ச் வேணா கேட்கலான்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்க டைமில் விஷால் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிக் பாஸ் வந்து முத்து கரெக்டாக தான் விளையாண்டீங்களா, முத்து கரெக்டாக தான் விளையாண்டீங்களா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கரெக்டாக தான் விளையாடணும் பாஸ் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறார். கரெக்டாக தான் விளையாடினேன் அப்படின்ற கேட்டகரியில் இருந்தார். நான் பார்க்கல, இது பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி டிஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து sorry boss sorry boss rematch வேணும் ரீமேட்ச் வேணுன்ற மாதிரி முத்து கேட்டுகிட்டே இருக்கார். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க மஞ்சரி. நாலு நாள் நாலு வாரம் கேப்டன்சி பண்ணியிருக்காங்க பவித்ரா. அந்த காரணத்தை விட்டு கொடுக்குறேன்னு சொல்லலை, ஐ மீன் பவித்ரா கிட்ட டீல்லாம் பேசல, ஆனால் விட்டு கொடுத்துட்டார் அப்படின்றதான் பாயிண்ட். இப்படி நடக்கிற சுச்சுவேஷனில் எல்லாரும் அப்படியே ஷாக்கிங் ஆகிட்டு யாருமே கன்வின்ஸ் ஆகல. பவித்ராவுக்குமே அது தெரியுது கிளியர் கட்டா, ஒரு அப்பட்டமான ஒரு விஷயத்த முத்துக்குமரன் மறைக்க ட்ரை பண்றாரு. ஓகே, மாட்டிக்கிட்டாரு, அதை மறைக்க ட்ரை பண்றாரு. உடனே பிக் பாஸ் வந்தார். இந்த வீட்டில் டாஸ்க்கெல்லாம் எதுக்கு வைக்கிறோம், ஏன் வைக்கிறோம்? இந்த வீட்டில் விட்டு கொடுக்கறதா இருந்தா டோரை திறக்கிறேன், உடனே வெளியே போங்க. யார் யாரெல்லாம் விட்டு கொடுக்குறீங்களோ உடனே வெளியே போங்கடா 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 அப்படின்ற மாதிரி பிக் பாஸே கடுப்பாயிட்டாருங்க. எல்லா வாட்டியும் விட்டு கொடுக்கறது இது பண்றதுக்கா பிக் பாஸ் வரீங்க, ஏன் வரீங்க? டெஃபினெட்லி விட்டு கொடுக்கறதா வீட்லயே உட்காந்துட்டு இருக்குங்க. அது ஒரு ஆய் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பல பேர் வேற மாதிரி பயன்படுத்தியிருப்பாங்க. நீங்க விட்டுட்டு இங்க உட்காந்துக்கிட்டு விட்டு கொடுக்குறேன் இது பண்றதுக்கு வர்றதுக்கு இது பிக் பாஸ் வீடு இல்லை அப்படின்றதான் பாயிண்ட். பிக் பாஸ் இதை சொன்ன உடனே எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரூல் புக்கை எடுத்து படிங்கன்ற மாதிரி முத்துக்குமாருக்கு ரூல் புக்கை ஹைலைட் பண்றாரு பிக் பாஸ். கடைசி ரெண்டு வரிகள் படிங்க முத்து, படிங்க முத்துன்னும் போது அதுல வந்து the the game starts now, இது ரொம்ப குரூஷியலான வீக்கு, பதிமூணு வாரம் நாமினேஷன் இது அப்படின்னா மாதிரி அழுத்தம் திருத்தமா ரூல் புக்ல போட்டிருக்கு. நீங்க என்ன ஒரு ரூலை போட்டிருந்தா அதை நீங்க ரூலை ஃபாலோ பண்ணாம உங்க இஷ்டத்துக்கு பண்றீங்கன்ற மாதிரி பிக் பாஸ். முத்துக்குமார் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இது ஒரு ரீமேட்ச் போலாமா வேணாமான்னு போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பிக் பாஸ் எல்லாம் லைன்ல போங்க, லைன்ல போய் நில்லுங்கன்ற மாதிரி லைன்ல போய் நிக்க வச்சுட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறார். இன்னைக்கு எழுபத்தஞ்சாவது நாள் பிக் பாஸ் டீமுக்கு நீங்க ஒரு கேக்கை செலிப்ரேட் பண்ணி பயங்கரமா கொண்டாடி கேம் விளாண்டீங்களா, கேம் பண்ணீங்களா, ஆரம்பிச்சிங்களா? இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இப்ப என்ன பண்ணீங்க? இதுல இந்த ஷோக்குல வீட்டுக்குள்ள வரும்போது, இந்த ஷோக்குள்ள வரும்போது எல்லாரும் என்னங்க சொல்லிட்டு வந்தீங்க? இந்த ஷோக்குள்ள வரும்போது உங்களுக்கு பல கனவுகள் இருக்கு, இது ஒரு பெரிய வாய்ப்பு, அப்ப நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு சொன்னீங்களா இல்லையா? வீட்டுக்குள்ள போயிட்டு அப்படி இருப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா? இப்ப என்ன பண்ணிருக்கீங்க நீங்க எல்லாரும் என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கேக்குறாரு. அப்ப அவங்க ஒண்ணு சொல்லிட்டு இங்க என்ன மறந்துட்டு என்ன பண்ணிருக்கீங்க? உங்களை நம்பி இந்த ஷோக்கு ஐநூறு பேர் ஒர்க் பண்றாங்க. இந்த ஷோல ஐநூறு பேர் ஒர்க் பண்றாங்க, பகலும் இரவுமாக ஐநூறு பேர் ஒர்க் பண்றாங்க. ஒரு நொடியில இந்த டாஸ்க் எப்படி முடிக்கிறீங்க, ஒரே நொடியில எப்படி முடிச்சிட்டீங்களே, ஒரு நொடியில காலி பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அந்த ஒரு டைலாக் அடிச்சோன்னு ஐநூறு பேரு இரவும் பகலுமா ஒரே நொடி அப்படின்னு முத்து பிரேக். அந்த இடத்துல முத்து உடஞ்சிட்டான் அந்த ஒரே டைலாக். ஏன்னா நேற்று ஒட்டுமொத்த வீடே டேமேஜ் ஆகுதுன்னு போன வாரம் முத்து ஒன்று ஆச்சுல்ல, இந்த வாரம் பிக் பாஸ் மட்டும் இல்லாமல் அந்த ஐநூறு பேரோட ஒர்க்கும் வேஸ்டா போகுதுன்ற ஒரு எண்ணம் முத்துவோட பிரெயின்ல போயிடுச்சு. முத்து அந்த இடத்துல கம்ப்ளீட்டா பிரேக் டவுன் ஆயிட்டான். பிக் பாஸ் சொல்லிட்டார், இந்த பிக் பாஸோட வரலாற்றை இந்த கேப்டன்சியை ரத்து பண்றேன், இதுக்கப்புறம் கேப்டன்சியும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி பிக் பாஸ் கிழி கிழி கிழின்னு கிழிச்சிட்டார். அடுத்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கூட ரயான் வாங்கினது தான் கடைசி. ஐ மீன் எனக்கு ரயான் கேன்சல் பண்ணாரா அதுலேயே எனக்கு டவுட் இருக்கு. ரயானுக்கு தான் கடைசி, இதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் ரத்து செய்யப்படுகிறதுன்றதை சொல்றார். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க, ஆல்ரெடி அடுத்த வாரத்துல நாமினேஷன் ஃப்ரீ பாஸே கிடையாது. பட் இருந்தாலும் இதுக்கப்புறம் தரமாட்டேன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லி முடிச்சுட்டாரு. சொல்லிட்டு எல்லாரும் வேலையை பாருங்கன்னு முடிச்சிட்டார். சொல்லிட்டு வேலை பாருன்ற மாதிரி முடிச்சிட்டாரு. Muthukumaran sorry boss, sorry boss, sorry boss, நான் வேணும்னு பண்ணல பாஸ், நான் வேணும்னு பண்ணல boss, distraction item boss, distraction item boss, sorry boss, sorry boss அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட இந்த சாரி பாஸ் டிஸ்ட்ராக்ஷன் ஐட்டம் இந்த டைலாக்கை ஒரு நூறு வாட்டி சொல்லியிருப்பார் லைவ்ல.
எனக்கு தெரிஞ்சு மினிமம் நூறு வாட்டியாவது சொல்லியிருப்பாரு. அந்த அளவுக்கு முத்துக்குமரன் ஒரு மாதிரி ஆயிட்டாரு அப்படின்றது தான் பாயிண்ட். இன்னொரு பக்கம் பவித்ரா எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த வீடுமே வந்து சாரி கேட்கலாம் இது கேட்கலாம் போது முத்துக்குமரன் எமோஷனலாக உடையிறாரு. அந்த இடத்துல தீபக்லாம் வந்து பேசும்போது எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு அழுவ ஆரம்பிச்சிடறாரு. ஐயோ மற்ற ப பல பேரோட வாய்ப்புடா இது, இந்த இதுக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இப்படி ஒரு விஷயத்தை நான் பண்ணிட்டேனே அப்படின்ற மாதிரி முத்துக்குமாரன் அப்படியே வந்து அந்த எமோஷனலாக கில்ட்டாக இருக்கும்ல, அந்த கில்ட்டுக்குள்ளே போயிட்டு அவர் பிரேக் டவுன் ஆகிட்டு பல பேரோட வாய்ப்பு பறிக்க போயிருச்சு, பாவம் பண்ணிட்டனே அப்படின்ற மாதிரி முத்துவோட ஸ்டான்ஸ் ஆயிருது. பிக் பாஸ் கிட்ட கேப்பண்டா டே கேப்பண்டா கேப்பண்டான்ற மாதிரி கெஞ்சனா எப்படி இருக்குமோ லிட்ரலி வாஸ் கெஞ்சிங். ஓகே, பிக் பாஸ் கிட்ட கெஞ்சிக்கிறாரு. அது ஐ மீன் நான் பிக் பாஸை தப்புன்னு சொல்ல மாட்டேங்க இந்த இடத்துல. பல பேர் அது பல நாளாக பண்ண தப்புன்னு விளைவு தான் அது. நான் பல முறை வந்து டேரக்டாவோ இன்டெரக்டாவோ உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனால் அதை நீங்கள் எவனுமே கேட்குற மாதிரி இல்லை. வேற நான் என்ன தான் பண்ணட்டுன்ற மாதிரி தான் பிக் பாஸோட நிலைமை. புரியுதா மக்களே? பிக் பாஸ் பல வாட்டி சொல்லி நீங்க கேட்காம இருந்துருன்னா என்ன பண்ணிட்டோம், இப்படிதான் பண்ண முடியுன்ற மாதிரி பிக் பாஸ் முடிவு எடுத்திருக்காரு. முத்து கெஞ்சு கெஞ்சுன்னு கெஞ்சுறான். பிக் பாஸும் மனரங்களா அதில் சொல்லிடுறாங்க, உன் மேல தப்பு இல்லடா முத்து, உன் மேல தப்பே கிடையாது, உன் மேல ஃபால்ட்டே கிடையாது, இது எல்லார் மேலேயும் தப்பு இருக்கு, எல்லாரும் தான் நம்ம ஒரு காலத்துல பண்ணியிருக்கோம், அது டப்பு டப்பு டப்புன்னு பண்ணி வந்து இந்த இடத்துல வெடிச்சிருக்குடா, இந்த இடத்துல நம்ம மொத்தமா பண்ணதோட விளைவு தான் நம்ம ஃபேஸ் பண்றோம்ன்ற மாதிரி இருக்காங்க. ஒட்டுமொத்த வீடுமே கெஞ்சுது, ஒட்டுமொத்த வீடுமே பிக் பாஸ் கிட்ட கெஞ்சுது. நாங்கள் இதுக்கப்புறம் பண்ண மாட்டோம், இந்த வாய்ப்பை நாங்கள் கரெக்டாக பயன்படுத்திப்போம், நல்லா யூட்டிலைஸ் பண்ணுவோம், பிக் பாஸ் விடுங்க பிக் பாஸ், சொல்லுங்க பிக் பாஸ், கொஞ்சம் மனசு வைங்க பிக் பாஸ்ன்ற மாதிரி எல்லாருமே சீரியஸாக எடுத்து போன்ற தீபக்லேருந்து ஒட்டுமொத்த ஹவுஸுமே கேட்குதுங்க. பிக் பாஸ் மனம் இறங்கலை. அடுத்து பவித்ரா வந்து கேட்குறாங்க, பிக் பாஸ் நான் மூணு வாரமாக கேப்டன்சி ட்ரை பண்ணிட்டேன், இது நாலாவது வாட்டி தான், அவர் வந்து நானும் கஷ்டப்பட்டு தான், பட் அவர் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன்னு சொல்லி தான் நானும் இது பண்ணுறேன், பட் அவர் வருத்தம் படுறதும் அவர் ஃபீல் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனம் மனசு அவ்வளோ இதுவாக இருக்குது, கொஞ்சமாவது கன்சிடர் பண்ணுங்க, கொஞ்சமாவது இது பண்ணுங்கன்ற மாதிரி பவித்ரா கூட ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. திரும்ப நீங்கள் ரீமேட்ச் வேணா கூட வைங்க, திரும்ப இதெல்லாம் பண்ணுங்க, நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இறங்குறாங்க. ஆனால் பிக் பாஸ் மனம் இறங்கவே இல்லை. அவர் ஒரு வாட்டி சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் கன்சிடர் பண்ணுவார், ஒரு ஃபைனலுக்கு ஒரு சொல்யூஷன் வராங்க. நம்ம கேட்டாச்சு அவர் கன்சிடர் பண்ணுவார், நம்ம நல்லா பண்ணால் அவர் மனம் இறங்கி வருவார், அதுக்கு நம்ம நல்லா பண்ணணுன்ற மாதிரி எல்லாரும் வாக்கு கொடுத்துட்டு போவோன்ற மாதிரி எல்லாரும் பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு போறாங்க. இதுக்கப்புறம் இந்த கேமை சீரியஸாக எடுத்துக்கணும், சீரியஸாக பார்க்கணுன்ட்டு. இவங்களுக்கு கண்டிப்பாக சொல்றேனே, அவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை இவங்க சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சீரியஸாக எடுத்து விளையாடினா பிரச்சனையே கிடையாது. எவனுமே சீரியஸாக எடுக்க மாட்டான், சீரியஸாக எடுத்து ப்ளே பண்ண பண்ணுறாங்க. அதுக்குன்னு ஒட்டுமொத்தமாக காமனாக தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி பண்ணுறது தான் பெரிய தப்பு. இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அமையும் அப்படின்றது நான் பார்க்குறேன். இதில் நான் முத்து, பவித்ரா இவங்கெல்லாம் ரொம்ப எமோஷனல், நிறைய பேர் அழுதாங்க, பட் இவங்கெல்லாம் ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆனாங்க அப்படின்றதான் பார்க்குறேன். இதுக்கப்புறமா அது திருந்துங்க அப்படின்றதான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அப்புறம் ஆப்பு தான் அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.